இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை 153 திருவெண்டுறை பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். ஆதியன் ஆதிரை அண்ணல் ஆடிய ஆரழகன் பாதியோர் மாதினோடும் பயிலும் பரமா பரமன் போதியலும் முடிமேற் புனலோடர வம்புனைந்த வேதியன் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்டுறையே. ஆதிமூர்த்தி ஆதிரை நட்சத்திரத்துக்கு உரியவர். தீயேந்தி நடம் புரிபவர். உமையொரு பாகர். செஞ்சடையில் கொன்றை மலரும் கங்கையும் பாம்பும் தோன்ற காட்சி தருபவர். உறைவது வெண்டுறையாகும். காலனையோருதையில் உயிர்விடு செய்வார் கழலான் பாலோடு நெய் தயிரும் பயின்றாடிய பண்டரங்கன் மாலை மதியோடு நீர் அரவம் புனைவார் சடையன் வேலன கண்ணியோடும் விரும்பும் இடம் வெண்டுறையே. திருவடியில் காலனை உதைத்தவர். பஞ்சகவ்யம் அபிஷேகம் பெறுபவர். காண்டரங்கு கூத்தாடுபவர். அவர் பிறைமதியும் கங்கையும் பாம்பும் சடைமுடியில் கொண்டு உமையோடு அமர்ந்துள்ள இடம் வெண்டுறையே. படைநவில் வெண்மழுவான் பலபூத படையுடையான் கடைநவில் மும்மதிலும் எரியூட்டிய கண்முதலான் உடைநவிலும் புலித்தோல் உடையாடையினான் கூடிய விடைநவிலும் கொடியான் விரும்பும் இடம் வெண்டுறையே. மழுப்படையும் பூதப்படையும் கொண்டவர். அரக்கர்களை முப்புறம் எரித்தவர். நெற்றிக்கண்ணர் புலித்தோல் ஆடையினர். அவர் காளை வாகனராக காட்சி தருவது வெண்டுறையே. பன்னமர் வீணையினான் பரவிப் பணி தொண்டர்கள் தம் எண்ணமர் சிந்தையின் இமையோர் அறிவறியான் பெண்ணமர் கூருடையான் பிரம்மன் தலையிற் பலியான் விண்ணவர் தம் பெருமான் விரும்புமிடம் வெண்டுறையே. பண்ணின் வினை மீட்கும் வித்தகர். தொண்டர்களின் மனதில் இருக்க விரும்புபவர். தேவர்களுக்கு அரியவர். உமையொரு பாகர். பிரம்ம கபாலம் கொண்டு பிச்சை எடுப்பவர் உறையும் இடம் வெண்டுறையே. பாரியம்மலும் பலியான் படியாருக்கும் அறிவறியான் சீரியலும் மலையால் ஒரு பாகமும் சேர வைத்தான் பேரியலம்பும் புறமூன்றுடன் பொன்மலையே சிலையாய் வீரிய நின்று செய்தான் விரும்பும் இடம் வெண்டுறையே. பூஜைகளை ஏற்பவர். அறிவால் அறிவதற்கு அரியவர். உமையொரு பாகர். போர்த்தன்மை கொண்டவர்களாகவும் பகைவர்களாகவும் இருந்த முப்புற அரக்கர்களின் கோட்டைகளை எரித்து மேருமலையை வில்லாக கொண்டவர். விரும்பி உறையும் இடம் வெண்டுறையே.
ஊழிகள் யாவுலகம் ஒருவர்க்கும் உணர்வறியான் பேரிளம் பெண்மதியும் புனலும் மணிப்புன் சடையான் யானின் மொழியுமையாள் வெருவல் எழில் வெண்மருப்பின் வேழ முரித்த பிரான் விரும்புமிடம் வெண்டுறையே. ஊழி காலமாய் விளங்கும் உலகமாக உள்ளவர். உணர அரியவர். பிறைமதியும் கங்கையும் சடையில் கொண்டவர். உமையஞ்ச யானைத் தோலை உரித்தவர். அவர் விரும்பி இருக்கும் இடம் வெண்டுறையே ஆகும். கன்றிய காலனையும் முருளக் கனல் வாயலெரி பொன்மூன்ற நின்ற பிரான் பொடியாடிய மேனியனான் சென்றிமையோர் பரவும் திகழ் சேவடியான் புலன்கள் வென்றவன் எம் இறைவன் விரும்புமிடம் வெண்டுறையே. மார்க்கண்டேயனை காக்க யமனை எட்டி உதைத்தவர். திருநீறு அணிந்தவர். தேவர்கள் வணங்கும் மலரடிகள் கொண்டவர். அவர் பரம்பொருளாகவும் சிவஞானிகளின் தலைவனாகவும் விளங்கும் இடம் வெண்டுறையே ஆகும். கரமிரு பத்தினாலும் கடுவன் சினமாயெடுத்த சிரமொரு பத்துமுடைய அரக்கன் வழி சென்று கண்டான். பரவல் வல்லவர் வினைகள் அறுப்பான் ஒரு பாகமும் பெண் விரவிய வேடத்தினான் விரும்புமிடம் வெண்டுறையே. ராவணன் கைலையை எடுக்க முயன்ற போது அவன் 10 தலைகளும் நெறியும்படி செய்தவர். தம் அடியார்கள் வினைகளை அறுப்பவர். உமை மகிழ ஒரு பாகம் கொண்டவர். விரும்பி உறையும் இடம் வெண்டுறையே ஆகும். கோல மலரையானும் குளிர்கொண்டல் நிறத்தவனும் சீலமறியா வரித்தாய் திகழ்ந்தோங்கிய செந்தழலான் மூலதாகி நின்றான் முதிர்புன் சடை வெண்பிறையான் வேலம் விடமெடற்றான் விரும்புமிடம் வெண்டுறையே. நான்முகனும் திருமாலும் காண முடியாதபடி தீ உருவம் கொண்டவர். சடையில் பிறையை சூடியவர். ஆலகால விஷத்தை உண்ட நீலகண்டர். தேவர்களை காத்தவர் உறையும் இடம் வெண்டுறையே ஆகும். நக்குருவாய வருந்துவருடைய நயந்துடையாம் பொக்கர்கள் தம் உரைகள் அவை பொய்யன எம் இறைவன் திக்கு நிறை கழார் தருதேவர் பிரான்களும் கம்மிக் குயர் சோதியன் விரும்புமிடம் வெண்டுறையே. நாற்றம் எடுத்த வாயை கொண்டவரும் துவர் ஆடை அணியும் சாக்கியர்களும் சமணர்களும் பேசுவது பொய்யிறையே. எம் இறைவன் பொற்சோதியாய் விளங்குபவர். அவர் உறையும் வெண்டுறையில் கண்டு வணங்கி வாழுங்கள். திண்ணமரும் புரிசை திருவெண்டுறை மேயவனை தன்னமரும் பொழில்சூழ் தரு சண்பையர் தந்த தலைவன் என்னமர் பல்கலையான் இசைஞான சம்பந்தன் சொன்ன பன்னமர் பாடல் வல்லார் வினையாயின பற்றறுமே. பெரிய மதில்களை உடைய வெண்டுறையில் உறையும் சிவனை சோலைகள் சூழ்ந்த சீர்காழியில் வாழ் ஞான சம்பந்தன் இசைத்த பன்னிசை பாடுபவர்கள் வினைகளுக்கு அஞ்ச மாட்டார்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.